இங்கே எங்கே வரும்? சரியா?
விடி வச்சுக்கலாம்.
பண்ணுங்க பண்ணுங்க. இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க.
முடிஞ்சது போலாம்.
இதெல்லாம் பார்க்குறான் வீடை ஒன்றா கொஞ்சம் இது நம்ம செய்தது அண்ணனுக்கா. நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க எப்படி வந்து. நீங்கள் ஒருக்கா பாருங்க மச்சான் எப்படி இருக்கேன்ட்டு. எப்படி நல்லம்மா? இவங்க மச்சான் இந்த வீடை ஏற்பாடு பண்ணி தந்தது. அதாவது பிரான்சில் இருக்கிறாங்க, அவங்களோட தம்பி தான், வேற தம்பி தான் வந்திருக்கிறாரு இந்த ஓப்பன் பண்ணதுக்குன்னு. பெரிய ஒரு நன்றி மச்சான். அந்த என்னென்னு சொல்ல போனால் இது வந்து அக்கரைப்பட்டிலேருந்து வந்திருக்கீங்க. அக்கரைப்பட்டிலேருந்து வந்து இந்த பிள்ளைகள பேரை தான் ஆரம்பத்தில் சொன்னோம், சஞ்சய் ஜர்சன் சொல்லி. மூத்தவர் சஞ்சய்னு, மற்றவர் ஜர்சன். அவங்களோட ஆரம்ப உதவியை அவங்களோட உதவியை தான் கொடுத்தது. அவரே இந்த வீடியோ பார்த்து இந்த மாதிரி முன் வந்து செஞ்சிருக்கிறார் மச்சான். பெரிய ஒரு சந்தோஷம். எப்படி இருக்கு வீடு? ஒரு கா உள்ளுக்க வந்து பாருங்க மச்சான் எப்படி வந்து பாருங்க. அதை வாங்கி அங்கே இந்த கொண்டாங்க. ஓகே வாங்க மச்சான். இது சாமி அறையில் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. பொங்கல் பொங்கி படைச்சி இப்போ எல்லாம் செஞ்சு வச்சு இப்போ கொஞ்சம் நேரம் போயிட்டு தானே, அதில் டைமுக்கு சரியாக வந்திருக்கோம் வந்திருக்கோம் அடிச்சு எல்லாம் ஏற்பாடு சாமி எல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்த அறையை பார்ப்போம். எல்லாம் மேலுக்கு பார்க்கணும் மச்சான். சும்மா நம்ம கட்டில் சீட் போடல, மரம்தான் பெண்ணின் பல இந்த இந்த ரூபை பாருங்க அவ்வளோ அகலமாக செஞ்சிருக்கேன்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றும் பத்தும் என்ன மச்சான் வருதான் மேசன். ஓ எல்லாம் வீட்டு வேலை மாதிரி செஞ்சிருக்கிறாரு எல்லா ஏற்பாடு. நானும் வாரது கொஞ்சம் தவறு சொன்னால் அவரே பார்த்துருவார், நீ வரத்தே இல்லை மச்சான் நானே பார்க்கணும். நல்ல ஒரு ஆள், நல்ல சப்போர்ட், விடிய விடிய வேலையிற ஆள். இஞ்சால கிச்சனை பாருங்க.
கிச்சன் அதெல்லாம் வயரிங் எல்லாம் பண்ணி கொடுத்தீங்க மச்சான். லைன் வரல, லைன் அதை வேறு ஒரு ஆள் எடுக்கிறேன்னு சொன்னேன். தற்போதைக்கு இவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது பட்டையும் அந்த இது நம்ம வச்சு கொடுக்குற பிளான்ல இருந்த ஒரே அடியாக வயரிங்கே பண்ணியாச்சு. வயரிங் பண்ணியாச்சு. அப்படியே இஞ்சால டொய்லெட் ஒரு ஆள் வந்த மச்சான், அவர் கொஞ்சம் நம்மளை விட்டு காட்டி போட்டார். இப்போ அண்ணன் தான் அதை ஏற்பாடு பண்ணிக்கிறாரு. அந்த டொய்லெட்டு பண்டை தான் பொடி என் கதவை பூட்டி போட்டு போய்க்கிறாரு. வாங்க அதையும் பார்ப்போம். முன்ன இது மச்சான் இந்த கதவு இரவு கொண்டு வச்சு இன்றைக்கு தான் ஒரு பத்து மணி பூட்டக்குள்ள பூட்டக்குள்ள நல்லா சட்டப்படியாக செஞ்சுக்கிறாரு. இது வந்து ஒரு புரியா செஞ்சுக்கிறாரு. அதாவது கா இந்த களுவாஞ்சிக்குடி கண்ணியம்மன் கோயிலுக்கு எதிராக மச்சான், இஞ்சால பக்கம் விஷ்ணு கோயில், பிள்ளையார் கோயில், அவங்களோட கதவு செஞ்சவர் கடற பேர் சொல்ல போனால் ஈஸ்டர்ன் கிளாஸ் ஃபிட்டிங். அவர் வந்து சும்மா இந்த நான் உதவியல் போடுறேன்னு அவரும் சரியான கஷ்டப்பட்ட ஆள் தான். இந்த மாதிரி நான் சேவை செய்யணும்னு சொல்லி தான் இந்த ஏற்பாடு ஒன்று பண்ணிக்கிறாரு. அது நல்ல ஒரு சந்தர்ப்பம், சந்தோஷம். இந்த வீட்டுக்கார ஆள் பங்க வாங்க, என்னன்னு சொல்ல புரியல.
ம் போதும். எனக்கு வீடு தந்த அளவு இந்த ஐயாவுக்கு அம்மாவுக்கு அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாருக்கும் நன்றி, கோடி நன்றி. எனக்கு நன்றி.
இது மகள் ஒன்று தானே, ரெண்டு பேர்.
ஒன்று ரெண்டு பேர், ஒன்று ஒரு ஆள் வகுப்பு படிக்க, மூணாம் நாலாம் ஆண்டு படிக்க.
ஆ மற்ற இவங்களோட அக்காவும் இருக்கிற என்ன இப்போ எப்படி பிரச்சனை இல்லையா?
ம் இது இருக்க தந்ததுக்கு கோடி.
இது கல் வச்சத்துல இந்த மச்சான் மழை தான். இப்போ நான் பார்த்ததெல்லாம் நீ நான் குடி போன டைம்லேயே மழை தான். சரியா நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம். சரியா அதுக்கேற்ற மாதிரி வேலையை முடிச்சு விட்ருக்கோம். பிரச்சனை இல்லை, ஓகே தானே. என்ன கதைக்க புரியல, கும்பிட தேவையில்லை.
ம் அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நூறு வருஷம் வாழணும்னு வாழ்த்துறேன் அவங்களை.
வந்தவங்களுக்கு என்ன கொடுக்க புரியல? ஆ வாங்க மச்சான் உள்ள இருப்போம் வாங்க. என்ன செய்கிற சந்தோஷம் தானே. வீடு குடி ஓடன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது எத்தனை லட்சம் ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருக்கு மச்சான்? உங்களோட மனசை தொட்டு சொல்லுங்க. இதை பார்த்தா உயரத்தையும் பார்த்து இந்த மண் உயர்த்திருக்கு மச்சான். இங்கே பாருங்க, அங்காலையெல்லாம் தண்ணி அன்னைக்கு மரக்குள்ள ரோட்டில் தண்ணி. அப்போ இதில் கடைசி மட்டும் தண்ணி வராது, கேட்டு பாருங்க. அதையும் உயர்த்தி விட்டுருக்கேன். இது உங்களோட மனசால சொல்லுங்க பாப்பா, எவ்வளோ முடிஞ்சிருக்குமாண்டு.
எங்களுக்கு இந்தியாவில் போகிற விலைகள் பெருசாக தெரியல. இதுக்கும் ஒரு பத்து பன்னெண்டு போய்க்குமா
பத்து பன்னெண்டு குறைவு.
இல்லை கூட போய்.
ஆனால் நிறைய பேர் சொன்னவைய பதினாறு பதினேழு இப்படி சொன்னவைய பதிமூணு இருபத்தி ரெண்டுக்குள்ளே முடிஞ்சிருக்கு மச்சான். பதிமூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே முடிஞ்சிருக்கு. அந்த இதுக்குள்ளே முடிஞ்சிருக்கு. கொப்பியில் நோட் பண்ணிக்கிறேன், அதுக்குள்ளே முடிஞ்சிருக்கு. என்ன மாதிரி எல்லா ஏற்பாடும் முடிஞ்சு மச்சான். முடிஞ்சு அந்த பிட்டு வெட்டல பிட்டு வெட்டலை என்னென்னு சொன்னால் வெட்டினா தண்ணி வருது. அதால் இனி கூட நேரத்தெல்லாம் பார்த்து பிட்டை வெட்டி கொடுத்து அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். அதான் உண்டு, வேறு ஒன்றும் இல்லை மச்சான். எல்லாம் முடிஞ்சு ஒரு குறையும் இல்லை. மற்ற ஒரு ஆள் அந்த கரண்ட் லைன் எடுத்து தாரண்டவர், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், கிடைச்சா செய்து கொடுப்போமா. லைனை கொடுத்தா லைட் தான், கரண்ட் தான் ஃபுல்லாக. அது மட்டும் குறையல இருக்கு. இதை முடிச்சு போட்டு செய்வோம்னு தான் பார்த்தேன். இது இப்போ குடி இப்போ இதோட நாலாந்தரமோ மூணாந்தரம் விட்டு விட்டு தெரியும் தானே. ஒன்று என்ன ஒரு பிரச்சனை ஒன்று, நான் பதுளைக்கு போனேன், அதில் வந்து குடி தள்ளி போய் கடைசி நேரத்தில் வந்திருக்கி. அதாவது தைப்பூசம் ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி மச்சான் குடி போகிறோம், குடி போயிருக்கிறோம். நல்லபடியாக வந்திருக்கிறாங்க. பிரான்ச்சில் இருக்கிற அண்ணன்ட தம்பி தான் அந்த குடும்பத்தை, அந்த ஃபோட்டோவெல்லாம் இருக்குதானே, பிரச்சனை இல்லை. வாங்க உள்ளுக்கு இருந்த என்னத்தை இந்திய கீய வாழைப்பழத்தை சாப்பிடுது நந்தியை சொல்லிட்டு போவோம் வாங்க. ஓ இது மச்சான் அண்ணா இருக்கு. இது கிட்டத்தட்ட மச்சான் நானே காய்ச்சி கொள்கிறேன், பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட இது வந்து மச்சான் பட்டாபுரம் பெரியபோரதீவு என்று சொல்கிற இடத்துல வந்து ஆரம்பத்தில் கட்டின இப்போ கிட்டத்தட்ட எத்தனை மாதம் வா மச்சான் நம்மளோட சேர்ந்து காய்ப்போம்.
என்ன மச்சான்
ஆ இது எப்போ தொடங்குனது?
இது தொடங்கின மச்சான் இப்போ ஒரு ஓ மச்சான் இது நல்லா
தொடங்கின டேட்டு மறந்து போய் தம்பினே. நானும் அந்த வீடியோவை போட்டு எப்போன்னு தெரியல மச்சான். இந்த வீடு இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருக்கு மச்சான். பதிமூணு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி தானே அது மட்டமாக்கி விட்டுருக்கேன் போல்.
ஆ ஹலோ ஆ ஒரே மட்டத்தில்.
ஒரே மட்டத்தில் இருக்கேன். அண்ணனுக்கும் அந்த பின்னுக்கு பார்த்துருந்தாண்டா விளங்கியிருக்கேன். இஞ்சால சுச்சுவேஷன் தெரியா நீ எவ்வளோ அதுக்குள்ளே முடிஞ்சிருக்கமெண்டு எல்லாரும் நீயும் கூட சொன்னல்வா பதினாறு லட்சம் முடியுமாண்டு.
ஓ பதினாறு முடியும் மச்சான். ஏன்னா குடியெல்லாம் கட்டணும் மச்சான், அதுக்கெல்லாம் இருக்கு. ஆ ஆ ஓ மச்சான்.
நான் குழி வெட்டுற இதுக்கு நான் பின்பற்றுறது பின்பற்ற இதுக்கு மற்ற இந்த வீட்டுக்காராக்கள் ஒரு வேலை உண்டு தான் செஞ்சவிய.
ஆ
அது வந்து அந்த கதவு போட்டு தந்தவிய. அந்த கதவு அவங்களோட இதெல்லாம் அவங்கள்ட்ட இருபது கேட்டால் பதினஞ்சு எழுந்திக்காங்க. சரியா, பதினஞ்சை கழிச்சு தான் இந்த கணக்கெல்லாம் வந்துருக்கு.
ஆ
சரியா மச்சான், சந்தோஷம். இது நிறைய இந்த பில்லுகள் இருக்கு மச்சான், என்னம்மா ஒப்படைக்கட்டுமா? வச்சுக்கொல்லையா? அண்ணன்ட்ட எல்லாத்தையும் அனுப்பித்தேன், இவங்ககிட்ட கொடுத்துருவோமா?
அவங்களுக்கு இருந்தா நல்லா.
இதில் வந்து மச்சான் மற்ற ஆரம்பத்தில் ஒரு பில் ஒன்று எடுத்தேன், அது கொஞ்சம் எப்படி தொலைஞ்சேன்னு தெரிஞ்சா போட்டோ இருக்கு அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கியா. அது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயோட பில்லு உண்டு. மற்ற இன்னொன்று கல் மண் எடுத்த அது சாரண்டரில் அந்த பில்லுண்டும் மற்ற எல்லா பில்லும் இருக்கு.
ஓ கல் மண். ஓ இன்றைக்கு நான் அனுப்பிவிடுறேன்
நாங்கள் நாங்கள் இதில் பாருங்க. சரியா, இது முழு பில்லும் ரெண்டு பில் தந்தா சரியா, அந்த ரெண்டு பில்லையும் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்றேன். இது வர்ற கூலி எவ்வளோன்னு தெரியுமே? ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா எல்லாம் நிலம் வெட்டி அத்திவாரம் போட்டதுலேருந்து பூசி மோட்டோட கட்டினதுலேருந்து பொழுதும் கூலி நல்லா செஞ்சுக்கிறார்.
எல்லாம்
நேரத்துக்கு வந்து நேரம் செஞ்சு செஞ்சுக்கிறார். வீட்டோட போட்ட சாமான்கள் வீட்டுக்குரிய அந்த மண் போடுற அதெல்லாம் ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு. பிறகு இதெல்லாம் கணக்கு ஓடாவீர கணக்கெல்லாம் கூலி அப்படி சொல்கிறத மச்சான் சொல்லணுமே. ஆ சொ சொல்கிறேன்டா சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை சொல்லத்தானே மச்சான், எல்லாத்தையும் எல்லாம் கரெக்டாக மச்சான்.
இந்த எல்லாத்தையும் சொல்லணுமே. எல்லாத்தையும் சொல்ல போனால் மச்சான் பில்லில் இருக்கிற கணக்கையும் கூட சொல்லணும், இதையும் சொல்லணும்.
ஆ
வீட்டுக்கு ஆஃபீஸ் கணக்கை பாரு மச்சான், ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு டசின்ல இருக்கு மச்சான்.
டிரான்ஸ்போர்ட் ஏழாயிரம். அப்படியெல்லாம் சொல்ல போனால் கணக்கு கூட்டி எடுக்கிற நேரம் வரும். டொய்லெட்டு கோபிஷம் வந்து பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. அப்புறம் கதவு ஜன்னல்லாம் பூட்டின கூலி வந்து கூலி வந்து ஓடாய் கூலி வந்து எட்டு. இப்போ வாங்கினது எண்பத்தெட்டாயிரம். அவங்க இருபதனாயிரம் தரணும்னு சொல்லி பதினையாயிரம் ரூபா அதில் அழிச்சு.
ஓ
அப்போ அதோட இதெல்லாம் எலக்ட்ரிக் சாமான், இந்த மற்ற என்ன இது லொக் புனச்சல்லுகள் வாங்கினது அந்த பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபா.
முப்பது ரூபா வந்துருக்கு.
அதோட சேர்ந்து இன்னொரு லொக் வாங்கின ஆறாயிரத்தி இருநூறுவா. இன்னொரு லொக் கண்டில் புனச்சல் போடல வரும். அப்படி நிறைய இதுகள் இருக்கு.
இந்த பார்க்க போனா இன்றைக்கு ஒரு நாள் பிடிக்கும் மச்சான் எனக்கு.
மேசங்கூலி சொல்ல போனால் நிறைய நாள் சரியா, இப்போ நிறைய நாள் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா உங்களோடது.
ரெண்டு நாள் பிடிக்கும் மச்சான்.
ஓடாவி கூலிறது வந்து கோபிஷம் இதை அடித்ததுக்கு முப்பதனாயிரம், டொய்லெட் கோபிஷம் அடித்ததுக்கு ஐயாயிரம், கதவுகள் பூட்டினதுக்கு எல்லா கதவும் பூட்டினதுக்கு எட்டாயிரம்.
டொய்லெட்டுக்கு ஐயாயிரம்.
எப்படி நாலு கதவும் பாதி ஜன்னல் ரெண்டும் எட்டாயிரம் ரூபா எடுத்துக்காரு. நல்ல தரமான ஓடாவியால். மற்ற பெயிண்ட்டு ரெண்டு வாளி எடுத்து அடித்த மச்சான், பெரிய வாளி.
ஓ
அவர் லே லேபர் சார்ஜ் வந்து ஏழாயிரத்தி அஞ்சூறு, வாங்கினது ஒம்பதாயிரத்தி எண்ணூறு. அதில் கணக்கு சரியா மச்சான். மொத்தத்தில் பதினேழாயிரத்தி முந்நூறு பெயிண்ட்டும் பெயிண்ட்டு கூலியும்.
அஞ்சூறு முந்நூறு எல்லாம்.
அதான் அதான் பதி பதினேழாயிரத்தி முந்நூறுரூவா மச்சான். மற்ற என்னடா எலக்ட்ரிக் சாமான் வாங்கின இருபத்தையாயிரம். மற்றது அவரோட கூலி பன்னெண்டாயிரம் செஞ்சு முடியா.
கூலி கொடுத்து
பிறகு வந்து ஃபினிஷிங் வேலைக்கு மூவாயிரம், பதினாயிரம், மொத்தத்தில் நாற்பதாயிரம்.
மூவாயிரம் பதினஞ்சு
சரியா மச்சான்? எல்லாம் ஃபினிஷ் பண்ணி வந்திருக்கி. எங்கே அந்த கணக்கு கணக்கோட ஒரு இதுவும் இல்லை, கணக்கோட இருக்கி எல்லாம் அழுகி தான் வச்சிருக்கிறேன்.
எல்லாம் எல்லாம் கணக்கோடு இருக்கு மச்சான். ஒன்றும் ஒரு இதுவும் இல்லை மச்சான். ஆ ஆ
அண்ணன் பெரிய ஒரு வாழ்த்து. பதிமூணு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா முடிஞ்சிருக்கி. முடிஞ்ச அளவுக்கு ராய் பண்ணிக்க மச்சான், முடிஞ்ச அளவுக்கு ராய் பண்ணிக்க. என்ன செய்கிற இது என்னண்டா, நான் நிறைய இதுகளை பார்த்துருக்கிறேன். இந்த இந்த எப்படி சொல்கிறது, இந்த கஷ்டப்பட்டாக்களுக்கு வீடு அமைகிறது வந்து அந்த இந்த மரங்களை பாருங்க மச்சான், கட்டுக்கு மேலாம் சீட் போடுவாங்க. சரியா, நம்ம ரெண்டு ரெண்டு சீட்டாக எடுத்துருக்கோம் ஒரு லைனுக்கு. எல்லாம் பேளியும் போட்டு உலாத்தல் மாதிரி ஊசிக்காலெல்லாம் போட்டு தான் சேஃப்டியாக இருந்துச்சு. அந்த மரம் மச்சான் பார்க்குறதுக்கு பூஞ்சானம் பிடிச்ச மைக்கல் தண்ணிக்க மாட்டுது. இங்கே ஃபுல்லாக வெள்ளம் இல்லை, மரத்தாண்டை இறக்கி அடுத்த நாள் ஃபுல் ஃபுல்லாக டைம் மழை, நாலஞ்சு நாள் தொடர்ச்சி மழை என்ன மச்சான். அந்த இதில் தான் இப்படி இருக்கு மரம், இல்லாட்டி புதுசாக இருந்தது.
விறகுகளை புதுசாக தண்ணியாக விழுவுது எல்லாம் மரம் இல்லை.
சீட்டெல்லாம் தண்டிக்க சரியான கஷ்டப்பட்டேன். அப்படி ஓகே, என்ன சந்தோஷம் அண்ணன் கூட கலைக்கிறதுக்கு நம்மளை தெரியுமே பார்க்குறானேனா. நம்ம முதல்ல இதைத்தான் சாப்பிட போகிறோம், நீங்கள் சாப்பிடுங்கப்பா. எடுத்து என்ன மாதிரி சாப்பிட்றான், பிரச்சனை இல்லை. வாழ்த்துக்கள் மச்சான், இது பெரிய ஒரு உதவி மச்சான். இப்படி ஒன்று நான் தனிப்பட்ட மாதிரி அண்ணன் செஞ்சிருக்கிறாரு. உண்மையிலே அண்ணன் ஏனண்டா நான் ஒரு தடவை நன்றி ஒன்னா அது வாழ்வுள்ள நன்றி மாதிரி. ஏன்னு தெரியுமா, அவர் எந்த கதையும் இல்லை. காசு வேணுமா அனுப்புகிறேன் அனுப்புகிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா, வெயிட் பண்ணுங்க, இடையில இடையில அனுப்புவார், கொஞ்சம் பொறுங்க, இப்படி இந்த மாதிரி செய்வோம் மட்டும் சொல்லி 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 அனுப்பு. காசு இவ்வளோ போகுதேன்ற ஒரு சிந்தனையே இல்லை. நான் இறங்கி தான் முடித்தார் மச்சான், இறங்கி தான் முடித்தார். நல்ல ஒரு வார்த்தை ஒன்று சொல்லி அதான் எந்த மனசால நான் அவருக்கு ஒரு பிரேம் ஒன்று அடித்தேன். அவருக்கு ஒரு வசனம் நான் போட்டிருக்கி, அதை படிக்க போனால் எல்லாம் நிறைய இது போட்டிருக்காரு. பெரிய ஒரு மனசு. இப்படி யாரும் நன் நிறைய பேர் வரணும் வர மாதிரி நிறைய நிறைய குடும்பங்கள் இருக்கு, பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்சிருமாண்டா பரவாயில்ல, நல்ல அற இந்த வீடு குறையில் இருக்கிற ஆட்களுக்கு செய்து தருவாங்கண்டா பெரிய ஒரு சந்தோஷம். ஆனால் அண்ணனுக்கு உண்மையிலேயே ஒரு நன்றி. உங்களோட அண்ணா எப்படி சொல்கிறேன்னு நம்மளோட நன்றி முடிவே இல்லை. அந்த ஆசையெல்லாம் அவருக்கு ஒரு இப்படி ஒரு பிரேமண்ட் அடித்த இந்த பிரேம் புரியாதான் தந்த மச்சான் எனக்கு. ஓ அவரை கடைக்கு விளம்பரம் போடுற ஜேகே இந்த ஆமி கேம்புக்கு முன்னுக்கு இருக்கு களுவாஞ்சிக்குடி, இது புரியாதான் கிடைச்சேன். நான் காசாக கொடுத்து செய்வோம் எடுக்க அவர் புரியா தந்தார். எப்படி இருக்கு அந்த டொய்லெட்டுக்கும் அப்படி தான். நம்மளோட வீடியோ பார்க்குற ஆக்கள் யாராவது விளம்பரம் போடுற கடை வீடியோக்காராக்கள்கிட்ட கேட்டால் இப்படி செஞ்சு நானும் அந்த சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்டா உண்மையிலே அந்த டொய்லெட் வந்து ஒரு ஆள் வாரண்டு போட்டு வட்டு காட்டி தர மச்சான். அந்த இதெல்லாம் அண்ணனுக்கு கொஞ்சம் காய்ச்சி போகணும். அதான் அவர் பற்றிய கவலையே இல்லை. நீ என்னத்துக்கு மச்சான் அந்த வீடியோ போட்டான்னு கேட்டால் டொய்லெட்டுக்கு உதவி கட்டு இவ்வளோ கட்டியிருக்காய், அந்த மிச்ச காசு எவ்வளோ வரப்போ அதை போட்டு செய்யன்ட்டார். அப்போ அந்த டொய்லெட் பேசனும் கூட ஒரு ஹார்ட்வேர் தான் வந்தாங்க மேடம், அவங்களும் புரியா தந்தது. நல்ல மனசு உறவுகள் இருக்கும் மச்சான், அதை நான் நம்ம வெளிக்காட்டணும். சின்ன சின்ன வேலைகளை செய்து காட்டணும்டா பரவாயில்ல, சந்தோஷம். பாப்போம். பெரிய ஒரு அண்ணன்ட்ட நீங்கள் அவரை நேராக சந்திக்கல, நேராக சந்திச்சா வருவாருன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இது ஃபஸ்ட் டைம் புதுசாக ஆரம்பித்தது. அண்ணன்ட்ட சொன்ன நான் அனுபவம் இல்லை எனக்கு, எவ்வளோத்துக்குள்ளே முடியுமாட்டா அவர்கிட்ட பட்ஜெட் போட்டால் பத்து தான் பத்து தான். அஞ்சு சுச்சுவேஷன் வந்து நிலம் மட்டத்தோட அத்திவாரம் போட்டு போட்டு போயிடலாம். ஆறு லோடு டிராக்டரில் பிடிச்சது, உள்ளுக்கு மண் போட்டு அந்த அத்திவாரத்துக்கு மட்டும் என்ன மூணு எண்பது முடிஞ்சிருக்கு அத்திவாரத்துக்கு மட்டும். அப்படியே எந்த சிந்தனையும் இல்லாமல் எவ்வளோ வேணும் எவ்வளோ வேணும் உனக்கு ரெண்டு கேட்டு கேட்டு வந்தவர் தான். இவ்வளோ போய்த்தே இவ்வளோ வந்து எந்த ஒரு சந்தேகமே இல்லை. நம்பிக்கை என்னில் நம்பினான்னு இந்த வீடை கட்டுவ மாட்டார். உங்கள நம்பிக்கை எனக்கு, நீங்கள் இறங்குங்க. அந்த நம்பிக்கை தான் வச்சிருந்தவர். அந்த நம்பிக்கையில் நான் அந்த வீடை ஆரம்பிச்சிட்டேன் ஆரம்பித்தேன். அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும் மச்சான். அனுப்பி போட்டு இது போகுமா அதை செய்வானா என்றது அந்த சந்தேகமே உண்மை அண்ணன்ல இல்லை மச்சான், உண்மையா இல்லை. அந்த கதை நான் சொல்லி ஆகணும். ஏனண்டா இந்த இவர் வந்து இந்த இதுவரைக்கும் இந்த வீட்டுக்காராக்கள நம்பரோ அவரோட அவங்களோட கதைக்கணுமோ இதுவரையிலையும் கேட்டதும் இல்லை.
கேட்டதும் இல்லை, அவர் நான் கொடுத்ததும் இல்லை. அப்படி ஒரு மனசு ஆள். இன்னும் அவர் நல்ல குடும்பங்களுக்கு செய்யணும். இதை விட பட்ஜெட் குறையிற மாதிரி செய்வேன். அவரோட சேர்ந்து செஞ்சாங்கன்னா பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். வாழ்த்துக்கள் மச்சான், ரொம்ப பெரிய ஒரு நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. நீங்களும் மந்திரிகள் இது தள்ளி போனதால பெரிய ஒரு சந்தோஷம் மச்சான். நீங்களும் பேசாமல் எல்லாம் தலையாட்டி இருக்கேன்னு செய்கிற நம்மளோட பேச்சு அப்படி தானே மச்சான். ஓகே, நீ.